ஃபுல்லாகவே மக்காச்சோளத்தில் தான் பண்ணுறோம். இது மக்காச்சோளத்தில் பண்ணும்போது மாடுகளுக்கு வந்து பால் அதிகரிக்கவும் மாடு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சைலேஜும் நம்ம கொடுத்துட்ருக்குங்க.
ம் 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 சரிங்க.
இது நல்லாவும் போயிட்டுருக்குங்க.
ம் ம்
அதாவது பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய சைலேஜ் பண்ணுறாங்க. அந்த குவாலிட்டி இல்லைங்கிறது தான் நிறையா பேர்த்தோட கம்ப்ளைண்ட்டு.
ம் ம் ம்
அந்த கம்ப்ளைண்ட்டில் நம்மக்கிட்ட வர்றது இல்லைங்க. இப்போ நம்ம பண்ணுறதுனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா போயிட்டுருக்குங்க சார்.
ம்
நம்மக்கிட்ட எப்போவுமே நம்ம ஒரு நாளைக்கு நூறு டன்னு கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோங்க சார். அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
ஒரு நாளைக்கு நூறு டன் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
நம்ம எப்போவுமே ஸ்டாக் இருந்துட்டு தான் இருக்குங்க.
சூப்பருங்க சார். ஆ ஆ
ரேட்டு வந்து ஃபிக்ஸட் பண்ண முடியாது.
ம் ம்
அதாவது சோளத்தோட ரேட்டு அதிகப்படும் போது நமக்கு சைலேஜோட ரேட்டு கூடும்.
ம்
அதனால் ரேட்டை வந்து இது ஃபிக்ஸடாக பண்ண முடியாது
ம் சார் வணக்கம்.
சார். வணக்கம் சார்.
சார், நம்ம போன பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு தேவையான அடர் தீவனங்கள், அதாவது தவிடு, பொட்டு, புரோட்டீன் பெல்லட் வந்து மூணு வகையான தீவனங்கள் பற்றி நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாம்
அடுத்து நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனத்தை பற்றி பார்க்கல இல்லைங்களா? ஸோ அதுக்கு இன்னும் பெண்டிங் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இந்த பதிவில் வந்து நம்ம சைலேஜை பற்றி பார்த்தலாம். சைலேஜ் வந்து நம்ம ஏற்கனவே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் மேபி இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இருக்குது இருக்கும்
ஸோ அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி வியாபாரம் போயிட்டு இருக்கு, என்னென்ன ஊர்களுக்கெல்லாம் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, சைலேஜோட விலை நிலவரங்கள் இப்போதைக்கு என்ன இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்குது போன்ற தகவல் வந்து இந்த பதிவில் நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சார். உங்கள் பேர், உங்கள் ஊர், நம்ம இப்போ எங்கே இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லியிருக்கீங்க.
ஆ சார் வணக்கம் சார். இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பழனி வட்டத்தில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணபதி நகரங்கிற இடத்துல நம்ம சைலேஜ் ஃபேக்ட்ரி எல்லாமே பண்ணிகிட்ருக்குங்க. நம்ம தீவனங்க அந்த பெல்லாட்டி எல்லாமே ஒரே இடம் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவிலேயே நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம் சைலேஜை பற்றி.
ம்
நீங்கள் போனதுக்கப்புறம் நல்ல வரவேற்பு எங்களுக்கு கிடச்சிது.
ம்
நிறைய கஸ்டமரும் கிடச்சாங்க. அவங்க எடுத்தவங்களும் நல்ல நமக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்தாங்க.
ம்
அப்போ அவங்களோட வற்புறுத்தல் தான் நம்ம வந்து இப்போ அந்த தவிடு ஐட்டங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள், நாங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கிறோன்னு கேட்டதுனால சரி நம்மளும் பண்ணலாங்கிறதுக்காக நல்லாவே குவாலிட்டியாக பண்ணிகிட்டு இருக்குங்க.
ம் ம் சரிங்க சார்.
நல்லாவும் போயிட்டுருக்கு. அதேமாதிரி சைலேஜ் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற சைலேஜ் மற்றவங்க கொடுக்குற சைலேஜுக்கும் நம்ம சைலேஜையும் பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வேறு பக்கமெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கடைசியில் வந்து உங்கள் விஎஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய ரெஃபர் பண்ணி நம்மளுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம் ம் சரிங்க சார்.
நல்லா போயிட்டு இருக்குங்க சைலேஜ்.
இந்த இப்போ சூப்பராக இருக்குது, மாடு வச்சு லோகோவெல்லாம் பண்ணியிருக்கீங்க, விஎஸ் கேட்டில்னு சொல்லிட்டு அப்படியே தெளிவாக மக்களுக்கு தெரியுற மாதிரி பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்கு இல்லைங்க சார். இந்த இந்த ஐடியாலாம் எப்படி வந்துச்சு சார், இந்த இந்த மாதிரி ஒரு லோகோ வைக்கணுன்றதுக்கு?
ஓகேங்க சார். இது நம்ம இந்த ஐடியா பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுக்குன்னு ஒரு பிராண்ட் வேணும், நேம் வேணுங்கிறதுக்காகவும் நம்ம சாக்கை பார்த்தாலே இது விஎஸ்ங்கிற மாதிரி இருக்கணும், குவாலிட்டியாக பண்ணணும், ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
பேக்குக்கு நிறையா பேர் யோசனை பண்ணுவாங்க.
ம்
நம்ம பண்ணுற காஸ்ட் வைஸு பார்த்துட்டு பேக்கு இவ்வளோ காசாக தேவையா அப்படின்ட்டு.
ம்
நம்ம செய்கிற பொருள் மட்டும் தரமாக இருக்கக்கூடாது, நம்ம கொடுக்குற பொருளை வந்து அது சேஃப்டியாக கொண்டு போகிறதுக்கு பேக் வந்து நமக்கு குவாலிட்டியாக வேணுங்கிறதுக்காக குவாலிட்டியாகவும் நம்ம பண்ணிகிட்ருக்குங்க.
ம் ம் ஆஹா.
சரிங்க சார். இப்போ நீங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற பேக் வந்து எத்தனை கேஜி பேக்குங்க சார் அது?
இப்போ இந்த பேக் பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜ் ஐம்பது கிலோ பேக்குங்க.
ஐம்பது கேஜி பேக்கு.
ஆமாங்க
சரிங்க. இப்போ ஐம்பது கேஜி பேக் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டோட விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குங்க சார்? நம்ம ஏற்கனவே போட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சைலேஜுக்கு விலை நிலவரத்துக்கும் இப்போ எப்படி இருக்குது? ஏதாவது ஏற்றங்கள் மா குறைவை அந்த மாதிரி இருக்குது ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க சார், மொதல் நமக்கு ரேட்டு கொஞ்சம் இது வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸட் பண்ண முடியாது.
ம் ம்
அதாவது சோளத்தோட ரேட்டு அதிகப்படும் போது நமக்கு சைலேஜோட ரேட்டு கூடும்.
ம்
அதனால் ரேட்டை வந்து இது ஃபிக்ஸடாக பண்ண முடியாது.
ம் இப்போ ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, இதுதான் சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியல இல்லைங்களா?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தான் இப்போ இப்போதைக்கு நிலவரம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. சரிங்க சார். இப்போ நம்ம சைலேஜ் முதற்கொண்டு நம்ம எல்லா ஊருக்குமே கொரியர் பண்ணிக்கலாம் சார்.
ஆ பண்ணி
ஒரு பே ஒரு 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 மூட்டை கேட்டாலும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஐம்பது கேஜி மூட்டை பண்ணாலும் கேட்டாலும் பண்ணிக்கலாமா?
ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் இல்லைங்களா? சரிங்க சார். சரிங்க சார். எல்லா ஏரியாவுக்கும் அதர் ஸ்டேட் என்ன பண்ணிட்டு, ஏதாவது அதர் ஸ்டேட் ஏதாவது போயிருக்கு நம்மகிட்ட இருந்து?
அதர் ஸ்டேட் கேரளா போகுது, ஆந்திரா போகுது, கர்நாடகா போகுது, கர்நாடகா பெங்களூர் போகுது, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சித்தூர் அந்த மாதிரி இடத்துக்கு போகுதுங்க.
ம் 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 சரிங்க சார். ம் ம்
கேரளாவில் நம்ம எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
எல்லா ஸ்டேட்டுமே பண்ணிகிட்ருக்கு.
ஆமாங்க.
ஆ ஆ
அதிகமாக நமக்கு பாலக்காடு ஏரியா நல்லா போயிட்டுருக்கு.
பாலக்காடு ஏரியா.
பாலக்காடு, திருவனந்தபுரம் அந்த ஏரியா நல்லா போயிட்டுருக்குங்க.
ம் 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 சூப்பருங்க சார். சூப்பருங்க. இப்போ அப்போ இருந்த சைலேஜோட தேவைகள் வந்து இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நிறைய விளம்பரங்கள் வந்துடுச்சு. மக்களுக்கு வந்து தேவைகள் வந்து அதிகமாகிடுச்சு. சைலேஜ் ரொம்ப முக்கியமான பொருள், மாடுகளுக்கு வந்து புரோட்டீன் சத்து ரொம்ப முக்கியமான பொருள் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சைலேஜோட விலை நிலவரங்கள் மேபி அதிகரிக்கலாம். விவசாயிங்கிட்ட வந்து மழையின் காரணமாக இல்லை மழை அதிகமாக பெஞ்ச காரணனால மேபி விலையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். அதனால் விலை விலை வந்து நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க. சரிங்க சார். இப்போ இதில் எத்தனை பர்சன்டேஜ் இப்போ ப்ரோட்டீன் இருக்குங்க சார்? அதை பற்றி இன்னொரு தடவை நம்ம பதிவு பண்ணிடலாமா? ப்ரோட்டீன் வந்து எப்படி இருக்குங்க சார்?
ஓகேங்க சார். இப்போ சைலேஜில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குங்க இந்த ப்ரோட்டீனு.
ம் ம்
நமக்கு இது இப்போ கொடுக்கணும்னா ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே மக்காச்சோளத்தில் தான் பண்ணுறோம். இது மக்காச்சோளத்தில் பண்ணும்போது மாடுகளுக்கு வந்து பால் அதிகரிக்கவும் மாடு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சைலேஜும் நம்ம கொடுத்துட்ருக்குங்க.
ம் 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 சரிங்க.
இது நல்லாவும் போயிட்டுருக்குங்க.
ம் ம் ஆ
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய சைலேஜ் பண்ணுறாங்க. அந்த குவாலிட்டி இல்லைங்கிறது தான் நிறையா பேர்த்தோட கம்ப்ளைண்ட்டு.
ம் ம் ம்
அந்த கம்ப்ளைண்ட்டில் நம்மக்கிட்ட வர்றது இல்லைங்க. இப்போ நம்ம பண்ணுறதுனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா போயிட்டுருக்குங்க
ம் சரி சார். நம்மகிட்ட எப்பயுமே வந்து சைலேஜ் எத்தனை டன் அவைலபிள் இருந்துகிட்டே இருக்கும் சார்?
சார். நம்மக்கிட்ட எப்போவுமே நம்ம ஒரு நாளைக்கு நூறு டன்னு கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோங்க சார். அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
ஒரு நாளைக்கு நூறு டன் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
நம்ம எப்போவுமே ஸ்டாக் இருந்துட்டு தான் இருக்குங்க.
சூப்பருங்க சார். ஆ ஆ சார் பேக்கேஜ் வந்து சைலேஜ் வந்து காற்று போகக்கூடாது இல்லைங்களா? அதுக்கு தகுந்த தான் பேக்கேஜும் பண்ணிகிட்டு இருக்கு இல்லைங்களா?
நம்ம முதல்ல போட்டிருக்க வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கோம்னு.
ம்
அன்றைக்கி எப்படி பண்ணோமோ அதே தான் அதவே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். மாற்றி மாற்றி நம்ம பண்ணுறது இல்லைங்க.
ம் ம்
உள்ளே ஒரு இன்னர் கவர் இருக்கும். அந்த கவரில் நம்ம நல்லா பேக்கிங் பண்ணி வேக்கம் போட்டு அதுக்கப்புறம் டேக் போட்டு நம்ம மேலே டிச் பண்ணி கொடுத்துட்றோங்க.
ம் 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 சரிங்க சார். சூப்பருங்க சார். சைலேஜை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்தாலும் வந்து மாடுகள் கண்டிப்பாக கழிச்சு கிடந்த அந்த பாசிபிலிட்டி வந்து அதிகம் இருக்குது. நீங்கள் கொடுக்குற சைலேஜில் எந்த அளவுக்கு வந்து சாப் பண்ணி கொடுக்குறீங்க அதை தெளிவாக எடுத்து காட்ட முடியுமா? நம்ம பக்கத்தில் இப்போ சைலேஜ் இருக்குங்க.
ஆ இப்போ சைலேஜ் இருக்குது, அப்படியே நீங்கள் பார்க்கலாம் நேரடியாக.
இதில் பார்த்தீங்கன்னா சோளம் தெரியும் உங்களுக்கு.
ம்.
கட்டிங் எவ்வளோ பொடுசாக இருக்குங்க பாருங்கள். ஆடு மாடு சாப்பிட்றதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க.
ம். ம்.
ஆனால் ஒவ்வொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா கட்டிங் பெருசாக இருக்கும்.
ஆமாங்க.
மாடு மட்டும் சாப்பிடும், ஆடு சாப்பிடாது. இல்லை மாட்டுக்கு வைக்கும்போது என்ன ஆகுனா அந்த சிறுசாக இருக்கிறது மட்டும் சாப்பிட்டு பெருசு எல்லாத்தையுமே கழிச்சிருங்க.
ம். ம். ம்.
நம்மளது வந்து எல்லாமே ஒரே மாதிரி நல்லா கட்டிங் பொடுசாக இருக்குங்க, நல்லாமல் இருக்கும்.
ம்.
சோளத்தோடு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுங்க சோளம் இருக்கிறது.
ம். ஆமாங்க.
ஏன்னா ஒரு சில பக்கமெல்லாம் சோளத்தை உடச்சிட்டு சைலேஜ் பண்ணுவாங்க.
ம். ம்.
நம்மளது அப்படியே சோளத்தோடவே நம்ம பண்ணுறதுனால தான் இந்த குவாலிட்டியில் இருக்கும்.
ம்.
கஸ்டமருக்கு நம்மளோட தீவனம் பிடிக்கிறதுக்கு காரணமே அதுதாங்க, சோளம் அதிகங்கிறதுனால தான்.
ம். ம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஐம்பது கேஜி பேக்கில் பேக் பண்ணுறீங்க. பேக் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற காற்றெல்லாம் சக் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ க்ளீனாக பேக் இது தையல் மிஷின் போட்டு பேக் பண்ணிடுறீங்களா?
ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
உள்ளே இப்போ இந்த இந்த பேக்குள்ளே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் போட்டிருக்கீங்க, காற்று உள்ளே போகாத வழியா.
ஆமாம். ஒரு நம்ம அந்த சாக்குள்ளே இன்னர் வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு அதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் நம்ம வெயிட்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வேக்கம் போட்டு உள்ளே இருக்க காற்றை பூரா வெளியே எடுத்துட்டு டேக்கு போட்டு நல்லா டைட் பண்ணிடுவோங்க.
ம். ஆ ஆ. ம் ம்.
நீங்கள் அப்படியே இல்லை நாங்கள் ப்ராசஸிங்கை நீங்கள் லைவாகவே பார்க்கலாம் என்ன பண்ணுறோங்கன்னு.
ம். ம்.
ஒவ்வொருத்தர் காமிக்க மாட்டாங்க, நம்மளது லைவாகவே பார்த்துக்கலாங்க.
ம். சரிங்க சார். ஸோ இப்போ பேக் பண்ணும்போது இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேஜி ஷார்ப்பாக ஐம்பது கேஜியில்.
ஐம்பது கேஜிங்க சார்ஃபாக நீங்கள் எந்த பேக் எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் வெயிட் இருக்குங்க, ஐம்பது கிலோ தான் இருக்கும்.
ஆ ஆ. இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, வேலை செய்கிற ஆட்கள் வந்து ஐம்பது கேஜி சரியாக போடுறாங்க. இன்கேஸ் அவங்க இப்போ கடமைக்குன்னு வேலை செஞ்சுட்டா என்ன பண்ணுறதுங்க?
அந்த மாதிரி எப்பவும் பண்ண மாட்டாங்க. நம்ம ஆளு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க.
நம்ம வேலை ஆட்கள் அந்த மாதிரி பண்ணுவாங்களா? ஆ
அப்படி அவங்க பண்ணுறதுனால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மளோட நேம் தான் கெட்டு போயிருன்னு அவங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
ஏ நான் எந்த நேரத்தில் எப்படி எந்த மூட்டை எடுத்து செக் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால் அவங்க வந்து கரெக்டாக தான் பண்ணுவாங்க. ஐம்பது கிலோ கரெக்டாக தான் போடுவாங்க.
ஆ ஆ.
அதில் எப்போவுமே குறையா ப போட மாட்டாங்க.
ம் ம். சரிங்க சார், சரிங்க. இப்போது இது எ எப்படி வந்து ரொம்ப நாள் வந்து கெடாமல் வந்து நம்ம பயன் பதப்படுத்தி வச்சுக்கலாம், ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ இது நம்ம எடுத்துகிட்டு வந்ததே பார்த்தீங்கன்னா பங்கர்லேருந்து தான் இப்போ எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணிகிட்ருக்குங்க.
ஆ ஆ.
இது கெடாமல் இருக்கிறதுல ஒன்றும் இல்லைங்க. நம்ம இந்த காற்று போகாமல் நம்ம அந்த டேக் நல்லா டைட்டாக இருக்கிற முடியும் எதுவும் ஆகாது.
ம்.
சப்போஸ் நம்ம கொண்டு போய் மூட்டை அடுக்கி வைக்கிறது வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று நிறைய அடுக்கி வச்சாங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுன்னா அந்த மூட்டை வந்து யார் வெளியே போனதோ அதுதான் நமக்கு ஃபங்கஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு வருங்க.
ம். ம்.
ரெண்டாவது இன்னொரு இடத்துல எப்படி ஃபங்கஸ் ஆகும்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அது எலி கடிச்சிரும், ஓட்டையாகாமல் பார்க்கணுங்க.
ம் ம். ம்.
அதுதான் மெயின். இதில் நம்ம கொண்டு போய் இப்போ ஆறு மாதத்துக்கு கூட வச்சுக்கிட்டோம்னாலும் கெடாதுங்க.
ம். ம்.
ஆனால் அந்த எலி கடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு ஃபங்கஸ் ஆகுங்க.
சரிங்க
மற்றபடி இது கெடுறதுக்கு வாய்ப்பு.
சரிங்க சார். சரிங்க சார். உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிவிடுங்க சார்.
என்னுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven nine one five six nine triple எயிட்டுங்க.
ம். சரிங்க சரிங்க. இதில் WhatsApp இருக்குங்களா?
இந்த நம்பரில் WhatsApp இருக்குங்க.
ம்.
நீங்கள் WhatsApp பண்ணலாம், கால் பண்ணலாம், பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணிடுவோங்க.
சரிங்க சார்.